வணக்கம் dpk talks. Singapenne சீரியலில் மகேஷ் கதாபாத்திரத்தில் நடிக்கிற darshak அவர்களை பற்றின பல தெரியாத தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். darshak அவர்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. இவர் காலேஜ் படிக்கும்போதே நடிகர் ஆகணும்னு தான் ஆசைப்பட்டிருக்காரு. இதை தன்னோட அப்பா அம்மா கிட்ட சொன்னப்போ அவங்க ஒத்துக்கலை. ஏன்னா நடிப்புங்கிறது நிரந்தரம் கிடையாது, அதனால் நீ நடிக்க வேணாம், திரும்பவும் மேலே படி, அதுக்கு வேணால் நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே darshak அவர்களும் ஜெர்மனியில் போய் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் எம்டெக் முடிச்சிருக்காரு. எம்டெக் முடித்த darshak அவர்கள் திரும்பவும் பெங்களூர் வந்து எம்என்சி கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் இவர் வேலை செஞ்சதுக்கப்புறம் இவருக்கு நடிப்பு மேலே தான் ஆர்வம் இருந்தது, ஒர்க்கில் ஆர்வம் இல்லை. இதனால் அப்பா அம்மா கிட்ட சொல்லிவிட்டு இவர் சினிமாவில் சான்ஸ் தேடி போயிருக்காரு. அப்போது ஹீரோவாக நடிக்கிற வாய்ப்புமே சினிமாவில் இவருக்கு கிடைச்சிது. சரி, நமக்கு தான் ஹீரோ வாய்ப்பு கிடைச்சிருச்சே, நம்ம வேலையை விட்டுடலான்னு இவரும் பேப்பர் போட்டார். ஆனால் திடீர்னு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை சினிமா தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. இன்னும் 2 ஆண்டுகள் ஆகும் நீங்கள் அந்த திரைப்படத்தில் நடிக்கிறதுக்குன்னு சொன்னாங்க. இப்போது வேலையும் இல்லாமல் சினிமா சான்ஸும் இல்லாமல் இவர் தடுமாறிட்டார். அந்த சமயத்தில் தான் இவர் சின்ன திரையில் நடிக்கலாம்ன்ற எண்ணம் வந்துச்சு. சின்ன திரைக்கு முதல்ல ஆடிஷன் போயிருக்காரு. அப்போது ஒரு சீரியல் ஆடிஷனில் கலந்துக்கிட்ட இவருக்கு அந்த டைரக்டர், நீங்கள் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும், அதனால் 15 நாள் ஒரு கூத்துப்பட்டறைக்கு போய் நடிங்கன்னு சொல்லி அவர் அனுப்பிட்டார். அந்த 15 நாள் நடிப்பு தான் என் லைஃப்பில் மிகப்பெரிய சேஞ்சாக இருந்ததுன்னு darshak அவர்கள் பல இடங்களில் சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் 2018ஆம் ஆண்டு இவர் கண்மணின்ற சீரியல் மூலிமா கன்னடத்தில் அறிமுகமாகறாரு. இதுக்கப்புறம் தொடர்ந்து இவர் சீரியல்லையே கவனம் செலுத்த ஆரம்பித்தார். இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளாக இவர் சீரியலில் தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. darshak அவர்களுக்கு பைக்னால் ரொம்ப பிடிக்கும். அதே போல் ட்ராவலிங்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவருக்கு திருமணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தையும் இருக்காங்க. தன்னோட குழந்தை மனைவியோட இவர் பைக்கில் ட்ராவல் பண்ணுற பல ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு. சிங்கப்பெண்ணே சீரியல் போல தான் இவரோட ரியல் லைஃபுமே. ரொம்பவும் அன்பானவர், குணமானவர், எல்லோருக்கிட்டையும் ஹம்பிளாக இருப்பார் அப்படின்னு இவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க. இதே போல் மகேஷ் கதாபாத்திரம் தான் தன்னோட கதாபாத்திரத்தில் பல இடங்களில் ஒத்து போகும்னு darshak அவர்களே பதிவிட்டிருக்காரு. இவர் தமிழில் முதல் முறையாக அருந்ததி சீரியலில் அறிமுகமாகறாரு. இந்த சீரியலில் கோவை சரளா அவங்களோட நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. இதை பற்றி தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிடும்போது, கன்னடத்துலேயும் சரி தமிழ்லேயும் சரி 2 மொழிகள்லையுமே நான் கோவை சரளா அம்மாவோட நடிச்சிருக்கேன். இவங்களோட நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம், அதே மாதிரி என்னோட மிகப்பெரிய பிளெஸ்ஸிங்கும் கூட அப்படின்னு சொல்லியிருக்காங்க darshak அவர். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். dpk talks subscribe பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.